நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சவுதி அரேபியாவில் மக்காவில் உள்ள ஒரு வயது முதிர்ந்த வழிபாட்டாளருக்கு அங்கு பாதுகாப்பு வழங்கும் பாதுகாப்பு காவலர் ஒருவர் உதவி செய்யும் காணொளியே இது. அந்த முதியவர் அங்கு உம்ரா அல்லது ஹஜ் செய்வதற்காக சென்றிருக்கிறார். அப்போது அவருக்கு நடப்பதற்கு மிகவும் கடினமாக இருந்துள்ளது. அதனால் அங்கிருந்த பாதுகாவலர் அவர் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல உதவி செய்து கொண்டிருக்கிறார். சுபஹானல்லாஹ். ஒருவர் செய்கின்ற எந்த ஒரு நல்ல செயலையும் ஒருவர் செய்கின்ற எந்த ஒரு நல்ல தேவையையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. அல்லாஹு தாலா நம்முடைய நற்செயல்களையே பார்க்கின்றான். அதுவே நாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு செல்வதற்கான ஒரு வழியாகவும் கூட இருக்கலாம். ஏனெனில் அல்லாஹு தாலா எந்த செயலை ஏற்றுக்கொள்கின்றான் என்று எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அது மட்டுமின்றி ஹஜ் மற்றும் உம்ரா செய்வது என்பது வயதானவர்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று இல்லை. வயது சென்றபின் பொறுமையாகவே செய்து கொள்ளலாம் என்று இருந்து விடாதீர்கள். இளமையாக இருக்கும் போதே முடிந்தவரை சீக்கிரம் உம்ரா அல்லது ஹஜ்ஜை செய்யுங்கள். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் செய்வதற்கு என்று நிறைய விடயங்கள் உள்ளன. அவை இளமையாக இருக்கும்போது செய்வதற்கு நமக்கு எளிதாக இருக்கும். நாம் இளமையாக இருக்கும்போது செய்கின்ற நமது வழிபாடுகளை அல்லாஹு தாலா மேலும் நேசிக்கின்றான். எனவே உங்களுக்கு கடமையாக இருக்கும் உம்ரா மற்றும் ஹஜ்ஜை தாமதப்படுத்தாதீர்கள். வசதி படைத்த இளமையானவர்கள் உம்ரா மற்றும் ஹஜ்ஜுக்கு அடிக்கடி செல்லுங்கள். இதனால் அல்லாஹு தாலா உங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் ரிஸ்கை கொடுப்பதை கண்கூடாக காண முடியும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய உணவில், உங்களுடைய ஆரோக்கியத்தில் பரக்கத் செய்வான். பணத்தை இழந்து விடுவோமே என்று பயப்பட வேண்டாம். நாம் செய்யும் உம்ரா மற்றும் ஹஜ்ஜுக்கு பின்னால் நாம் செலவழிக்கும் பணம் வீணாகி விடும் என்று பயப்பட வேண்டாம். அல்லாஹு தாலா நீங்கள் செலவழிக்கும் பணத்தை விட பல மடங்கு திருப்தி தருவான். எனவே உங்களுடைய இளம் வயதிலேயே ஹஜ் மற்றும் உம்ரா செய்ய முயற்சி செய்யுங்கள். அல்லாஹு தாலா தான் நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னிக்க வேண்டும். மேலும் நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத் செய்வானாக. நமது காரியங்களை எளிதாக்கி தருவானாக. இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.